அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆணவ படுகொலைகளை தடுத்து வலியுறுத்தியும் ஆணவ படுகொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு மதுரையிலே தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆணவ படுகொலைகளை தடுப்பதென்பது ஏற்கனவே நீதியரசர் ராமசுப்பிரமணியம் அவர்கள் மிக தெளிவான ஒரு வழிகாட்டுதலை நம்மளுக்கு முன்னால் வைத்திருக்கிறார். ஆனா ஜாதிய அரசுகள் ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த நாட்டை என்பதற்கு இதைவிட உதாரணம் வேற எதுவுமே சொல்ல முடியாது. நீதிபதி ராமசுப்பிரமணியம் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலை இந்த அரசாகட்டும், இதற்கு முன்னாலே ஆண்டு கொண்டிருந்த எடப்பாடி அரசாகட்டும் குப்பை தொட்டியிலே தூக்கி வீசி இருக்கிறார்கள். நடைமுறைப்படுத்தவே இல்லை. இதுக்காகவே இந்த அரசாங்கம் மீது நாம வன்கொடுமை வழக்கு பதிவு பண்ணலாம். யார் யாரெல்லாம் நம்மளுக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க மேல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எதிராக இருக்கிறவங்க மேல வன்கொடுமை வழக்கு பண்ணலாம்னு சட்டம் இருக்குது. அந்த அடிப்படையில இந்த அரசாங்கத்தின் மீதும் யார் யாரெல்லாம் நம்மளுக்கு எதிராக, பட்டியலின மக்களுக்கு எதிராக அரசு செயல்பட்டா கூட, நீதிபதிகள் செயல்பட்டா கூட அவங்க மேல கூட வன்கொடுமை வழக்கு பதிவு பண்ணலாம். அந்த சூழல் நிலவிட்டு இருக்கு. ஆனா நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் எந்தவித ஒரு அசைவுமே இல்லாமல் இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சட்டத்தின் மூலமாகவே இது சரி செய்யப்படும் போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசியிருக்கார். இது அவருக்கு ஒரு புரிதல் இல்லாம செஞ்சிருக்காரா, இல்ல அவருக்கு தவறான வழிகாட்டுதல் படி செஞ்சிருக்காராங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு நம்மளுக்கு. நீதியரசர் ராமசுப்பிரமணியத்தினுடைய அறிக்கை என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலும் சாதி மறுப்பு திருமணம் செய்யும் காதலர்களுக்கு, சாதி மறுப்பு திருமணம் செய்த இணையர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறார், வழிகாட்டுதலை முன்மொழிந்திருக்கிறார். அது நடைமுறையில இருக்க வேண்டியது, ஆனா இல்ல. அதுதான் இது சம்பந்தமா தோழர் நம்ம கதிர் தோழர் அவர்களுக்கு மிக அதிகமான செய்திகள் தெரியும். இப்படி நிறைய செய்திகளை உள்வாங்கிட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய விதத்துல நம்ம பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். இந்த அரசாங்கம், எந்த அரசாங்கம் வந்தாலும் இதே நிலையை தான் நம்மளுக்கு மீண்டும் நடத்திக்கிட்டு இருக்குனாக்கா நம்ம எடுக்க வேண்டிய போராட்டங்கள் வேறாக முடியும். அதற்கு தமிழ் புலிகள் கட்சி தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.